சிவ சிவா. திருச்சிற்றம்பலம். ஐயா அம்மாவுடைய பொன்னான மலர் பாதங்களை வணங்கிக் கொள்கின்றேன். முதல் நூல் வழிநூல், சார்பு நூல். நமக்கு வழிநூலாகவும் சார்பு நூலாகவும் இருக்கின்ற எம்பெருமானுடைய பெரிய புராணத்தை உற்று நோக்கையிலே முதல் நூலானது திருத்தொண்ட தொகை. இரண்டாவதாக 11ஆம் திருமுறை நம்பியாண்டார் நம்பி புகன்ற வகையினாலும் பொல்லாப்பிள்ளையாரை வழிபட்ட நம்பியாண்டார் புகன்றலும், அதன் பிறகு நமக்கு சார்பு நூலாகவே விளங்குகின்ற முதல் நூலாகிய, இது சார்பு நூல்னு சொல்ல முடியாது, முதல் நூல் தான். ஏன்னா ஒரு விளக்க உரையில் மூன்று நூலுக்கும் பொதுவான நூல் அது சார்பு நூல். பொதுவாக இலக்கணம் அப்படின்னால முதல் வழி சார்பு. அப்படி பார்க்க போகையில் இங்கே எம்பெருமான் திருநாவுக்கரசு பெருமானுடைய சரிதத்தை சிந்திக்கின்ற வகையில் முதல்ல சுவாமி சொன்னாங்க, இரண்டு நிலவுகளும் கடலும் சந்திப்பதாக சொன்னார். இப்படியே அடியவர்களுடைய பெருமைகள் வந்து வானளாவிக்கும் மேலான பெருமை. அரிது அரிது மானிடா பிறவி அதனினும் அரிது கூன் குருடு இல்லாமல் பிறக்கிறது அரிதுன்னு ஔவையார் பிராட்டியார் சொன்னாங்க. அதோட பெருசு பெருசு என்னடான்னா அடியார் பெருமை தான் பெருசுன்னார். அது மாதிரி இந்த லோகத்தில் வந்து நாம் வாழ்வதற்கு ஏற்ற வழி என்ன அப்படின்னா நாயன்மார்களையும் அடியவர்களையும் வணங்கணும். இப்போ உள்ள காலகட்டங்களில் வந்து நம்மளுடைய சைவ சமயம் என்பது ஆதி அந்த நாட்களுக்கும் முன்னானதாக இருக்குது. சில நேரங்களில் சில உட்பூசல்கள் அதையெல்லாம் நாம் எதுவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ என்ன சொல்கிறேன்னா, சண்பை மகனார், அதாவது கொன்றை சடை மகனார் அப்படின்னு எம்பெருமான் திருநாவுக்கரசர் வந்து நம்பிகளை திருநாவுக்கரசர் பெருமான் திருஞான சம்பந்தரை சொல்கிறார். சண்பை நகரார் சிவபெருமானுடைய திருமகனார் அப்படிங்கிறார். அப்படி அவருடைய தொண்டும் அவருடைய திறமும் இருக்கின்ற குழந்தை அல்லவா, முருகப்பெருமானை போன்றே அழகு. இன்னும் சொல்லுவாங்க, சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கூட முருகனை ஒத்தவராக இருக்கிறதாக சில வரலாறுகள் சேர்க்கும். இங்கு நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நமையாளும் வள்ளல் நாவுக்கரசு சுவாமிகள் சித்தம் நிலவும் தென் திருவாரூர் நகராளும் மைத்தலை கண்டர் ஆதிரை நாளின் மகிழ் செல்வம் இத்தகைமைத்து என்று மொழிகேல் அருள் செய்தார். முத்துவிதானத்தில் போன பெருமான் யாருங்க? நம்ம திருஞான சம்பந்தர். அந்த சண்பை நகராரும் அம்மொழி மாலை செந்தமிழ் கேளா அணி சண்பை மை மலர் கண்டத்து அண்டர்பிரான் மகனாரும்னு சொல்கிறார் சாமி. திருவாரூர் கும்பிடும் உடன் வந்து இங்கு உடன் அமர்வேன் என்று உரை செய்தார். நாவுக்கரசர் சாமி திருஞான சம்பந்தரை பார்த்து சொல்கிறார், திருவாரூர் வணங்க போகிறேன், நம்ம வந்து காணணும். ஆர்வத்தோடு புக்கார் நாமரும் சொல்லி நாதரும் ஆர்வத்தோடு புக்கார்.
சண்பையநாதன் தாள் ஏக, உன்னுடைய திருவடியை நான் பார்க்கணும் அப்படின்னு வேண்டார். அது திருஞான சம்பந்தரை சொல்கிறார். அப்படி அத்திருமூதூர் மேவிய நாவுக்கரசர் தம் சித்தம் நிறைந்த அன்பு தவிட்டும் தெளிவெல்லம் மொய்த்து இழிதாரை கண்பொலி நீர்மெய் முழுதார. உள்ளன்புத்தோடு ஒரு குழந்தை உண்மையிலே மெய்யன்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ஒரு நல்ல ஒரு ஞாபகம் வருது. என்னென்னா, அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா அம்மா முகத்தை பற்றி தேம்பி தேம்பி அழுவும். அது குற்றமே அறியாத அந்த குழந்தை தேம்பி தேம்பி அழுவும் அந்த பரவசத்தில். அதுக்கு எதுக்கு அழுவுறனே தெரியாது. அதுபோல் இறைவனிடத்துல வந்து மெய் கம்பித்து போகிறதுனா அதான் சித்தம் வந்து மொழிநீர் மொய்த்து இழிதாரை கண் மொழிநீர் மெய் முழுதார பைந்தலை நாகப்பூன் அணிவாரை பணிவுற்றார். திருஞான சம்பந்தரை பார்த்து திருநாவுக்கரசர் அப்படியே கலங்குறார். அந்த அன்பு வயப்படுறது, அந்த அன்பு வயப்படுறதுன்னா சாதாரணமா தேவர் பிரானை தென்புகழூர் மன்னிய தேனை, தென்புகழூர் தேனை, தேன்ன்றது மருந்து பொருள், அது எல்லா விதத்துலேயும் மக்களுக்கு பயன்படும். ஆனால் அந்த தேனானது எந்த காலமும் கெடாது. அதுபோல் செந்தமிழ் வாடி பரிவோடு மேவிய காலந்தோறும், அதாவது தன்னுடைய வாழ்நாள் முழுக்க விரும்பில் கும்பிடே ஓவுதல் திருப்பணி செய்தங்கு வருகின்றார். திருவாரூரில் வந்து சாமியை வணங்கிக்கிட்டும் அடியவரை வணங்கிக்கிட்டுமே இருக்கிறார். அவ்வளோ பெரிய அடியார். அப்புறம் திருச்செங்காட்டங்குடி போய் அங்கே திருநள்ளாறு திருச்செங்காட்டங்குடியில் தான் சிறுதொண்ட நாயனாருடைய சரிதம் சிந்திக்கப்படுது. இறைவன் வந்து பிள்ளைக்கறி கெட்ட தலம். அவர் சூழ்தரு சாந்தை அயவந்தி வார்த்தைகள் மென்முலையால் பாகன் திருமருகல் ஏர்தரும் அன்பால் சென்று வணங்கி இன்புற்றார். இந்த செய்தியெல்லாம் கேட்டு அவர் சாமி வந்து திருநாவுக்கரசர் வந்து நல்லா வழிபடுறார். திருச்செங்காட்டங்குடியெலாம் போங்க, நல்லா அருமையான தலம் திருச்செங்காட்டங்குடி திருமருகல். சடையா எனுமால் சரணி எனுமால் பெருமான் திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறார். அப்புறம் திரும்பி பக்கத்துலேயே ஆரூர், திருவாரூர் பக்கம், திருமருகல் பக்கம், திருச்செங்காட்டங்குடியில் பக்கம் பக்கமாக இருக்குது. ஆரூர் நகராலும் துப்புரல் வேணிகளை நுதலாரை தொழுது இப்பால் மெய்ப்பொருள் ஞானம் பெற்றவர் வேணுபுரத்து எங்கள். அது வேணுபுரத்து பெருமான் யார்? திருஞான சம்பந்த பெருமான். அந்த திருஞான சம்பந்த பெருமான பொன்புரி முன்னூல் மார்பரும் வந்தார் புகழூரில். அவரும் வராரு. பொன்புரி நூல் முன்னூர் வந்தார் மார்பரும். சாமியை பற்றி சொல்லப்படுதுங்க. பிள்ளையார் எழுந்துள்ள பெருவிருப்பால் வாகீசர் உள்ள மகிழ்ந்து எதிர்கொண்டு அவர் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அந்த சந்திப்புன்றது சாதாரணமான சந்திப்பு இல்லை. அங்கே உடனுறையும் நாளின்கண் வள்ளலார் சிறுதொண்டர் மற்ற அவர்பால் எழுந்தருள எண்ணரும் சீர் நீலநக்கர். திருநீலநக்கருடைய சரிதத்தையும் சிந்திக்கப்படுகின்றது. திருநீலநக்கருடைய சரிதத்தில் வந்து அந்த அம்மையார் சாமி மேலே சிலந்தி பட்டுடுச்சுன்னு சொல்லி ஊதுவாங்க. அப்போ சாமி மேலே எச்சில் பட்டுடுச்சுன்னு ஊதிட்டியேன்னு சொல்லி ஐயன் வந்து கேட்கும்போது அப்புறம் சாமி கணவனை வந்து சொல்கிறார், அந்த அம்மா ஊதாத இடம் தான் எனக்கு வந்து கொப்பளமாக இருக்கும்பாங்க. அந்த மாதிரி சிவபெருமானுடைய அன்புக்கு வந்து அளவில்லை. அன்போடு நோக்கி தொண்டு செய்யுங்க, அது போதும்.
வருகின்ற காலங்களில் அந்த மாதிரி சாமியுடைய அனைத்து விதமான திருவருளையும் நம்ம சிந்திப்போம். அப்போதையில் அந்த நராம் ஓங்கு புகழ் முருகனார், முருகநாயனார் இருக்கிறாரு. அந்த முருகநாயனாருடைய இப்படியா வந்து திருமடத்தில் உடனாக பாங்கில் வரும் அடிசீரடியார் பலரும் உடன்பகில் கேண்மை நீங்கரிய திருத்தொண்டின் நிலைவுணர்ந்து நிகழ்கின்றார். இப்போ அங்கே அடியவர்கள்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு அன்பு வயப்படுறாங்க. அடியார்கள்னால் அன்பு வயப்படணும், உள்ளன்போடு இருக்கணும், எந்த விதமான சலசலப்பும் இருக்கக்கூடாது. அதுதான் சாமி அருமையாக திருநாவுக்கரசரும் திருமுருக நாயனார் இந்த மாதிரி நிறைய செய்திகள் நமக்கு உணர்த்துது. சிறுதொண்ட நாயனார் இப்போல்லாம் ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். திருமடத்தில் உடனாக பாங்கில் வரும் சீரடியார் பலரும் உடன்பகில் கேண்மை நீங்கரிய திருத்தொண்டின் நிலைவுணர்ந்து திகழ்கின்றார் அப்படின்றார். இப்படியா நம்ம சரிதம் போகுது. விருப்புடைய திருத்தொண்டர் பெருமையினை விரித்துரைத்து அங்கு ஆமாம் அங்கே உள்ள அடியாரெல்லாம் தொண்டெல்லாம் உணர்த்துறாங்க. திருநாவுக்கரசர் சாமிகள் பெரிய அடிவராக இருந்தாலும் சொல்ல நாயனார்களை பற்றியும் அங்கே தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்களோட அலாவளி இருக்காங்க. அந்நாளில் தமக்கேற்ற திருத்தொண்டின் நெறியாற்றா மின்னார் செஞ்சடை அண்ணல் மேவும் பதியனை பலவும் முன்னாக சென்றேத்தி முதல்வன்தால் தொழுவதற்கு பொன்னாரும் மணிமாட பூம்புகலூர் பாடுங்க. பூம்புகலூரில் நல்லா தேவாரம் அதிகமாக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். திருநணக்க நாயனாரை பற்றி சொல்லும். இப்படி பிள்ளையாரும் சாமியும் போகிறாங்க. உடைய பிள்ளையாரும் அரசும் வரும் சீர் செஞ்சடை கரந்தர திரு அப்பர் வணங்கினார். அப்பர் சாமிகள் திருக்கடவூர் போகிறாங்க. இப்படி பொங்கிய வெங்கூற்று அடர்ந்த பொன்னடிகள் தொழுதேத்தி குங்கிலிய கலை நாயனார். டே அப்பா, குங்கிலிய கலை நாயனாருடைய திருமடத்துக்கு போகிறாங்க. குறையறுப்பு அங்கு அவர்பால் சிவனடியாருடன் அமுது செய்தார்கள். குங்கிலிய கலை நாயனாருடைய திருமடத்தில் வந்து சாமி திருநாவுக்கரசு சாமிகள் வந்து அமுது படைக்கிறார், அமுது ஏற்றுக்கிறாரு, அங்கே உணவு எடுத்துக்கிறாரு. அது மாதிரி அடியார்லாம் ஒரு அடியார் வந்தால் அந்த அடியாருக்கெல்லாம் சாப்பாடு பரிமாறுறதெல்லாம் நம்ம அடியவர்கள் சொல்லி அது தெரியணும், அற்புதமாக செய்கிறாங்க. சீர்மண்ணும் திருக்கடவூர் திருமயானமும் வணங்கி ஏர்மண்ணும் இன்னிசை பாடல். திருமயானம், திருக்கடவூர் வீரட்டம், நிறைய தலங்கள் போகிறார் சாமி. அருமையாக சொல்லப்படுது. கடலிணைகள் தொழுது அகன்று தேர்மண்ணும் திரு ஆக்கூர் அணைந்தார். இடை தான் தோன்றி மடம், தான் தோன்றி மடத்துக்கு போகிறாங்க. கோதில் தமிழ் தொடை புனைந்து ஆடும் சடையார் பதிபலமும் வணங்கி, ஒன்றும் இல்லை, நிறைய பழம் திருவீழிமிழலை போகிறாங்க. மிழலை வந்து அணைய மேவு நாவுக்கரசினை காளிஞான பிள்ளையும் கலந்த உள்ள காதலினால் ஆழிவளவன் அறியாத அடியார் அடியார். இறைவனாலே அறிஞ்சிக்க முடியாத அந்த ஈரேழு கடலாலே அறிஞ்சிக்க முடியாத ஆழிவளவன் அறியாத அடியாரை அடியாருடன் வாழி மறையோர் எதிர்கொண்டு வணங்க வணங்கி உள்புக்கார். அடியார்கள்லாம் அப்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் வணங்கிறதுலாம் அற்புதமாக இருக்கிறது. மாட வீதி அலங்கரிக்கிறாங்க. வாயின் மணி விளக்கம், திருக்கதலி தலைபூதம், கதலினால வாழைப்பழம், அந்த வாழை மரத்தெல்லாம் கட்டுறாங்க.
நிறை பொன்கூடம் எடுத்து வீடு பெறும் வாகீசர் பிள்ளையாரும் தொண்டர்களும் படகும். அப்பா அவங்க காலங்கள் நினச்சி பார்க்க முடியல. வாகீசரும் திருஞான சம்பந்தரும் ஒன்றாக போகிறாங்க. விண்ணிழிந்த கோயில் வாயில் சென்று அணைந்தார். சென்று உள்வுகு திருவீழிமிழலை செங்கனக குன்றவில்லியார் மகிழ்ந்து கோயில் வளமாக வந்து, எப்போதுமே இடப்புறமாக வளரக்கூடாது, அதனால தான் வளமாக வர்ற சொல்கிறார். வளமாக வந்து திருமுன்றில் வணங்கி முன் எய்தி முக்கண் செக்கர் அடை மௌலி வென்றி விடையார். மௌலினா சந்திரனை தூடியவர் மௌலிமாங்க. விழுந்தெழுந்தார் விம்மினார். அது விழுந்து எழும்போது அவங்களுள்ள ஒரு உணர்ச்சி பொங்குது இறைவன்கிட்ட. அது நல்லா அனுபவிங்கப்பா. சிவபக்தி வந்தால் தான் அந்த மாதிரிலாம் ஒரு அற்புதமான செய்திகள்லாம் கிடைக்கும். அடியார்களுடைய அன்புன்றது சாதாரணமானதாக நமக்கு சொல்ல முடியாது. கைகள் குவித்து கழல் போற்றி கலந்த அன்பு கரைந்துருக மெய்யில் வழியும் கண்ணருவி விரவ பரவும் சொல் மாலை செய்ய சடையார் தமை சேரார் தீங்கு நெறி சேர்கின்றார். அந்த உலகம் வந்து தீங்கு சரி நெறி சேருது அப்படின்னு உயிர்நெறி தந்தாண்ட தம்மொழிந்து அங்கு ஒளிய காதல் சிறந்து ஓங்க சொல்றாரு. சமண சமயத்தில் இருந்தார்ல, அதை நினைவு கூறுறது போல அவருடைய பேச்சுக்கள் இருக்கின்றது. 253 பாடல் வரைக்கும் வந்திருக்கேன். இன்னும் நிறைய சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. சரி, மறுபடியும் என்ன பண்ணுற, திருமில்லையில் போற்றி பல நாள் பிரியா. அங்கே திருமில்லையில் ரொம்ப நாள் தங்கிறார். வீழிமில்லையில் பயில கும்பிட்டு இருப்பா அந்நாள் மறையோர் திருப்பதியில் இருந்தார் மெய்மை அருந்தவர்கள். சீரினி விளங்கும் திருத்தொண்டர் இருந்து சில நாள் சென்று அதன்பின் மாறி சுருங்கி வளம் பொன்னி நதியும் பருவம் மாறுதலும் இன்றி என்ற உணவருகி நிலவும் பழமன் உயிர்கள் எல்லாம் பாரின் மலிந்த இளம்பாட்டில் படர்கூர் வறுமை பறந்ததால் வறுமை வந்துருச்சு நாட்டுக்கு. காவிரி நீர் வந்து கொஞ்சம் வற்றினால வறுமை வந்துருச்சு. இனி வருகின்ற காலங்களில் 255வது பாடலுக்கு மேலே பெருமானுடைய சரிதத்தை சிந்திக்கலான்னு ஐயா அம்மாவுடைய பொற்களையும் அடியவர்களுடைய பொற்களையும் வணங்கி கொண்டு இவரையே மீண்டும் தொடர்கின்றேன். சார் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, 4 பேர்த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதாவது இது எத்தனையோ வீடியோக்கெல்லாம் நீங்கள் இது பண்ணுறீங்க, நானும் இதில் அடியேனும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அத்தனை பேருடைய பார்க்குறவங்க கேட்குறவங்க எத்தனை பேருடைய திருவடியை வணங்கிக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.